ஹாய் YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். இன்று ஒரு தகவலை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐக்கான எக்ஸாம் எப்போ சார், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ப்ளஸ் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டீங்க, எக்ஸாமுக்காக காத்திருக்கீங்க. நான் அந்த எக்ஸாமுக்காக காத்திருக்கவங்க ஒரே விஷயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய இலக்கு உங்களுடைய லட்சியம் சப் இன்ஸ்பெக்டர் தான். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைம்மா. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அதாவது தமிழ்நாடு முழுக்கின்ற எல்லா அகாடமிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அகாடமிக்குமே எக்ஸாம் எப்பெல்லாம் வரும்னு தெரியவே தெரியாதுமா. இதுதான் உண்மை. ஓகேங்களா? ஏன்னா அதாவது சார்பு ஆய்வாளர்கள் 2023 சார்பு ஆய்வாளர் தேர்வில் குளறுபடி நடந்து நீதிமன்றத்தில் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலுவையில் உள்ளது. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த வழக்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கண்டிப்பா இந்த எஸ்ஐக்கான எக்ஸாம் டேட் வந்து அறிவிப்பாங்க. அதாவது சார் நவம்பரா டிசம்பரா அக்டோபரா எந்த மாசம் தெரியலையே. நான் என்ன சொல்ல போறேன்னா, நீங்க எஸ்ஐ ஆக போறது உறுதி, தோள்பட்ட 2 ஸ்டாரை வைக்க போறது உறுதி தானே, இல்லை எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை தானே. என்றாவது ஒரு நாள் கண்டிப்பா எஸ்ஐக்கான எக்ஸாம் வரதான் போகுது, என்றாவது ஒரு நாள் பிசிக்கலும் வரதான் போகுது. அந்த நாளுக்காக நீங்க எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்து நம்ம ஒரு செயலை செய்யும் போது கண்டிப்பா நம்மளால ரொம்ப தூரம் பயணிக்கலாம் முடியாது. யாரும் செய்ய முடியாத ஒரு செயலை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எல்லாம் எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாம் வருமா வராதா அப்படின்னு படிக்கிறதை விட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சும்மா ஓபி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல அவங்க செய்ய முடியாத ஒரு செயல் என்ன அப்படின்னா ஓபி அடிக்கிறது செய்யறாங்க இல்லையா? நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எஸ்ஐ எக்ஸாமுக்காக கண்டிப்பா ஒரு நாள் வரும். அது அக்டோபர்ல வரட்டும், நவம்பர்ல வரட்டும், டிசம்பர்ல வரட்டும், இல்ல 2026 ஜனவரில கூட வரட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லைங்க. ஆனா என்றாவது ஒரு நாள் இந்த ஒரு 3-4 மந்த்துக்குள்ள என்றாவது ஒரு நாள் வரதான் போகுது. அந்த நாள் வரைக்கும் நீங்க 100% உங்களுடைய உழைப்பை கொடுங்க. இன்னைக்கு இவ்வளவு டைம் கொடுத்துருக்காங்க எக்ஸாமுக்காக, இவ்வளவு டைம் கிடைச்சிருக்கு. எத்தனை பேர் முழுசா படிச்சிருப்பீங்க நல்லா யோசித்து பாருங்க. வாய்ப்பு இல்லைம்மா. அதனால என்னதான் வாய்ப்புகளும் கொடுத்தாலும் நேரத்தையும் கொடுத்தாலும் சரியா பயன்படுத்துறவங்க தான் பயன்படுத்துவாங்க. இனி இந்த வீடியோ பார்க்கறவங்க தயவு செய்து எப்ப சார் வந்து எஸ்ஐக்கான எக்ஸாம் வரும்னு கேட்காதீங்க. அப்படி கேட்டீங்கன்னா நீங்க ஜெயிக்க மாட்டீங்க. வர்ற வரைக்கும் முயற்சி பண்ணிட்டே இருங்க. எக்ஸாம் வர வரைக்கும் நீங்க படிச்சுட்டே இருங்க. இந்த எப்ப எக்ஸாமுக்கு வரேன்னு கேட்கறீங்களோ அவங்களெல்லாம் நான் பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். சிலபஸ் எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, நாளைக்கே எக்ஸாம் வச்சா 70க்கு 70 மார்க் எடுத்துருவீங்களாமா? இது உண்மையா இல்லையா? நீங்க நல்லா யோசித்து பாருங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, 70க்கு 70 சென்டம் போடணும்னு நினைச்சு நீங்க தயவுசெய்து படிங்க. எஸ்ஐ எக்ஸாம் படிங்க நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் அதே போல தினசரி 10 மணி நேரம் எக்ஸாமுக்காக படிக்கிறீங்கன்னா 1 மணி நேரம் பிசிக்கலுக்காக பண்ணிட்டே இருங்க. மிக விரைவில், அதாவது நவம்பர் டிசம்பர்ல வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா கன்ஃபார்மா இல்லையான்னு தெரியாது. ஜனவரி மாசம் வரட்டும் 2026 பார்த்துக்கலாம். ஆனா நல்லபடியா படிங்க, சிறப்பா படிங்க. இந்த எக்ஸாம்ல நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி தமிழ்நாடு காவல்துறையில எஸ்ஐயாக என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.